இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சிங்கப்பெண்ணே சீரியல் மூலமா சின்னத்திரை ரசிகர்கள் கிட்ட பெரிய அளவுல வரவேற்பை பெற்றவங்க தான் ஆனந்தி கதாபாத்திரத்துல நடிச்சிட்டு இருக்க மனிஷா மகேஷ். கிராமத்துல இருந்து நகரத்துக்கு வந்து பண துணிச்சலான விஷயங்களை செய்யற தைரியமான பெண்ணா இந்த சீரியல்ல வருவாங்க. மேலும் இந்த சீரியல்ல அன்பு மற்றும் ஆனந்தியோட கெமிஸ்ட்ரி தான் ரசிகர்களை அதிகமா விரும்பி பார்க்க காரணம். மனிஷா கேரளாவை சார்ந்தவங்க அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அவங்க முதன் முதல்ல பாடாத பைங்கிளி அப்படின்ற மலையாள serial மூலமா தான் சின்ன திரையில ஹீரோயினா ஆனாங்க. இப்போ சிங்கப்பெண்ணே சீரியல் அவங்களுக்கு எந்த அளவுக்கு பெயர் வாங்கி கொடுத்தது, அதே அளவுக்கு பாடாத பைங்கிளி சீரியலும் வரவேற்பை பெற்றிருந்தது. இந்த சீரியல்ல அவங்களுடைய பெயர் கண்மணி. இந்த கண்மணி கேரக்டருக்கு ஜோடியா தேவா அப்படின்ற கேரக்டர் இருந்தது. இந்த கேரக்டர்ல ஒரு சில குளறுபடிகளால நாலு பேர் நடிச்சிருந்தாங்க. இதுல முதல் முதலா நடிச்சவர் தான் சூரஜ் சன். இவரும் ஆனந்தியும் தான் காதலிச்சுக்கிட்டு இருக்கிறதா சொல்லப்படுது. கொரோனாவுக்கு முற்பட்ட காலத்துல சூரஜ் இந்த சீரியல்ல இருந்து சில சர்ச்சை காரணங்களால விலகிக்கிட்டாரு. தற்பொழுது சூரஜ் மற்றும் மனிஷா காதலிச்சுக்கிட்டு இருக்கிறதாகவும் சமூக வலைதளங்கள்ல பெரிய அளவுல வைரல் ஆகிட்டு வருது. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம டிபி காபி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.